மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பிரிவின் கீழ் இந்த குளிர்காலத்தில் மழை காலத்தில் வருகிற பிணிகளிலே இருந்து விடுபட்டுக் கொள்வதற்கு இருக்கிற மூலிகைகள், அந்த மூலிகைகளை கையாண்டு உருவாக்க உருவாக்கப்பட்டிருக்கிற ஃபுட் ஸ்டாண்டர்ட் அண்ட் சேஃப்டி அத்தாரிட்டியினாலே உரிமம் த அளிக்கப்பட்டிருக்கிற சிறப்பு உணவுகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆஸ்மாவை குணப்படுத்த முடியாது என்று உலகமே மிரண்டு கொண்டிருக்கிற போது சித்தர்களை குணப்படுத்த முடியும் என்று சொன்னதே ஒரு பெரிய மிகப்பெரிய சவால். ஆனால் அதற்குரிய பயிற்சியோடு மருந்து எடுத்துக்கொண்டால் தான் அது குணமாகும். எவ்வளவு காலம் இந்த சிறப்பு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும்? குறைந்தது ஆறு மாதத்திலிருந்து ஓராண்டு எடுக்க வேண்டும். அவ்வளவு காலம் என்ன செய்ய வேண்டும்? அந்த மூச்சு பயிற்சியை செய்ய வேண்டும். இந்த குழந்தைகள்னா ஒரு ஆறு மாதம், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மழையில தண்ணியில் விளையாட விடுங்க. இந்த டான்ஸ் இருக்கிறது என்ன ஆச்சரியம், தொண்டையிலே கபம் கட்டி கொள்ளுகிறது, இந்த டான்சில் கிளான்ஸ் வளர்ந்து விடுகிறது, அடிநாய்டு வளர்ந்து விடுகிறது. அதனால் அவர்களால் மூச்சு நார்மலாக சுவாசம் செய்ய முடியவில்லை. வாயை திறந்து கொண்டு தூங்குகிறார்கள். சிலர் வாயை திறந்து கொண்டு கொரட்டை விட்டு கொண்டு சிலர் தூங்குவார்கள். நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். சுவாசம் எந்த பாதையில் போக வேண்டுமோ அந்த பாதையில் போகவில்லை, மாறாக உணவு போக வேண்டிய பாதையிலே சுவாசம் போகிறது. இதையெல்லாம் சரி செய்ய முடியும் என்று சிந்தித்தவர்கள் சித்தர்கள். இதையெல்லாம் சரியாக்குகிற வாய்ப்பை தந்தவர்கள் சித்தர்கள். ஆகவே நம்முடைய முன்னோர்கள் தான் சித்தர்கள். வேற யார் சித்தர்கள்னா என்ன? நம்முடைய பாட்டன் பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, நம்முடைய பூட்டன் பாட்டன் தான் சித்தர்கள். அவர்கள் நமக்கு ஒரு அற்புதமான வாழ்வு வாழ்வியல் நெறியை வகைப்படுத்தி தந்திருக்கிறார்கள். அதெல்லாம் விட்டுவிட்டு நாம் ஒரு உடனடி நிவாரணம் வேண்டும் என்ற ஒரு இயக்கத்திலே, ஒரு வகையான சிந்தனையிலே பல வேதியியல் பொருள்களை விழுங்கிக் கொண்டு விடுபட்டு விடுபட்டு ரிலீஃபாய் ரிலீஃபாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அதை பின்பற்றுபவர்கள் அதை பின்பற்றட்டும். நாம் எந்த மருத்துவத்துக்கும் எதிரி அல்ல. ஆனால் என்னுடைய தாய் மருத்துவம் ஒன்று இருக்கிறது, அதிலே என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை சொல்லுகிற கடமை எனக்கு இருக்கிறது. அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆக நிரந்தரமாக சுவாச உறுப்புகளை சீர் செய்து கொள்ளுகிற வல்லமை இந்த மருத்துவத்தில் இருக்கிறது. அதற்குரிய சிறப்பு உணவுகளாக எனர்ஜி ஃபுட்ஸ் என்கின்ற நிறுவனம் வேளச்சேரியிலே உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறது. இவைகளை நான் சொன்னது போல உங்களால் தயாரிக்க முடியவில்லை என்றால் வாங்கி அதனுடைய பலனை நீங்கள் அனுபவித்து நலம் பெறலாம். ஒரு முறை மருத்துவரை கலந்து ஆலோசித்த பிறகு. இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, பல அனுபவங்கள், நான் கசப்பான அனுபவங்களை அறிய வருகிறேன். பலர் உடனே வெப்சைட்டில் போய் அவசரத்தில் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் இதை எப்படி சாப்பிட்றது ஐயா? இந்த கண்ணு மருந்து அப்படிதான். கண்ணுக்கு நேத்திராவை செஞ்சோம், கண்ணு எவ்வளோ முக்கியம். உடனே ஆர்வம், உடனே போய் நேத்ராவுக்கு ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுட்டு எப்படி சாப்பிடுவது? நேத்ரா பற்றி பேசியதற்கு காரணம் இப்படி ஒன்று இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துவதற்கு. இந்த நேத்ராவோடு சேர்த்து ட்ரிப்பல் என்கின்ற ஒரு சித்தயோக ஃபார்மாவினால் தயாரிக்கப்படுகிற ஒரு உணவு மருந்தையும் நான் கூட பரிந்துரைத்திருக்கிறேன். அதனோடு அதற்குரிய பயிற்சியும் தந்திருக்கிறேன். இந்த மூன்றையும் சேர்க்கிற போது அது மைனஸ் ஒன் மைனஸ் டூ இருந்தால் கூட, அல்லது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இருந்தால் கூட கண் பார்வை இயல்பு நிலைக்கு திரும்பி விடுகிறது. எல்லாருக்கும் திரும்புதா? எல்லோருக்கும் திரும்பும். எல்லோரும் இந்த மூன்றையும் கையாண்டல். எனக்கு நேரம் இல்லை, நான் கண்ணுக்கு மட்டும் மருந்து போட்டுக்கிட்டேன், நான் யோகா பண்ணலை, நான் அதற்குரிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலை, அதற்குரிய வர்ம பயிற்சிகளை செய்யலை, எனக்கு கொஞ்சம் மாதிரியாக இருக்குது, முழுமையாக சரியாகலை. அது யார் குற்றம்? அது மருத்துவர் குற்றம் அல்ல, மருந்தின் குற்றமும் அல்ல, கையாண்டவருடைய பிழை. சொன்ன ஒவ்வொன்றும் முக்கியம். உணவு முக்கியம். இந்த உணவு சாப்பிடுங்கன்னா அந்த உணவை எடுக்க வேண்டும். இந்த உணவை எடுக்காதீர்கள்னா அந்த உணவை எடுக்கக்கூடாது. இப்போ இந்த இழப்பு ஏழை சம்பந்தமான பிணி உள்ளவர்களுக்கு நாங்கள் பரிந்துரை செய்வோம், இந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். என்னென்ன எடுக்கக்கூடாது? பெருசாக சாப்பாடே சாப்பிடாதுன்னு சொன்னோம், உப்பு போட்டுக்காதுன்னு சொன்னோம், இல்லையே. நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாதது ice water, ice cream, cool drinks, chill water, நான்கு பொருள்கள். அடுத்தது சிட்ரஸ் ஃப்ரூட், திராட்சை பழம், சாத்துக்குடி பழம், கமலா பழம், ஆரஞ்சு பழம், நீர் சத்து உள்ள கனிகள். இனிப்பு, அதிக இனிப்பை தவிருங்கள். ஏன்னா இனிப்பு கபத்தை கூட்டும். எவ்வளவு நாளைக்கு? பிணியிலிருந்து விடுபடுகிற வரையில். அவன் சாக்லேட்டும் கேக்குமாவே முழுங்கிட்டு டான்சில் குணமாகனா எப்படி குணமாகும்? நான் சொல்லுவேன், வேடிக்கையாக சொல்லுவேன், ஆறு மாதம் நான் சொல்லுகிற அளவிலே இந்த கபா கோரோ டான்ஸ் பிராங்க் இதை எடுத்துக்கொள்ளுங்கள், குழந்தைகளுக்கு கொடுங்கள். உடனே அந்த குழந்தை சுவாச முறையை அவருக்கு பயிற்சி நான் சொல்லித் தருகிறேன். அல்லது என்னுடைய வெப்சைட்டில் இருக்கிறது, என்னுடைய மருத்துவமனையிலே அதை வந்து உங்களுக்கு டவுன்லோடு செய்து கொடுப்பார்கள் உங்களுடைய மொபைலில். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் அது. அந்த பயிற்சியை உடன் கையாண்டு நிரந்தரமாக குணம் பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு மாதம் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு விட்டுட்டா அதுக்கு மருத்துவரை பொறுப்பாக முடியும். விடாமல் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு அது நிரந்தரமாக குணமாக்குற காலம் வரையில் எடுத்து அதிலிருந்து குணமாக்கி கொள்ள வேண்டும். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.